இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு தந்திருக்கிற நற்செய்தி, ஒருவன் கடவுளுடைய பாதத்தை அடையணும்னா இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த ஐந்து வசனங்கள் போதும், வேற எதுவும் தேவை கிடையாது. நான் நான் அறிந்து வர வர சொல்றேன். இந்த ஐந்து வசனங்களை ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில கடைபிடித்தான்னு சொன்னா மொத்த பைபிளும் அதான், மொத்த இறை சட்டமும் அதான், மொத்த கடவுளுடைய திருவுளமும் அதுவாக தான் இருக்கும். அதுல ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்களே யோசிச்சு பார்த்துக்குங்க. மனிதன் உலகம் முழுமையும் தனதாக்கி கொண்டாலும் தன் வாழ்வை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க பார்ப்போம். தூய சவேரியாருக்கான விருது வாக்கு. அவருடைய மனதை மாற்றி தூய சவேரியாரை கடவுளை கடவுளுடைய பாதையிலே உந்தி தள்ளிய வார்த்தை இது. ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் மனசாட்சி, ஆன்மாவை, வாழ்வை இழப்பான் என்றால் அவனுக்கு என்ன பயன்? இன்னொன்று இயேசு சொல்றாரு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் ஒருவர், யாரை பின்பற்றினாலும் அது யாரா இருக்கட்டும், பின்பற்ற விரும்பும் எவரும் தன் நலம் துறந்து தன் நலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என் பின்ன வரட்டும். இது ஒரு வார்த்தை. இன்னும் பாருங்க பாப்போம். தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். தன்னை காத்துக்கணும்னு தன்னலம் கொண்டு எவன் வாழ்கிறானோ நிச்சயமா அது அவனுக்கு போயிடும். இன்னொன்று, அவரவர் செயலுக்கு ஏற்ப கடவுள் கைமாறு அளிப்பார் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லுகிறேன். நான் நாலு வரி தான் வாசிச்சு காட்டினேன். இந்த நான்கு வரியிலேயே இந்த மொத்த பைபிளும் இருக்கா இல்லையா? சிந்திச்சு பார்க்கணும். ஒரு சின்ன ஒரு நிகழ்வு, ஒரு சின்ன கதை, புத்தகத்துல படித்த ஒரு கதை. ஒரு ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, நானும் ஏற்கனவே இதில் பகிர்ந்திருப்பேன், இந்த என்னோட நிகழ்ச்சியில பகிர்ந்திருப்பேன், அதை திரும்ப நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஒரு ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, பங்கு சாமியார்ட்ட போறாங்க. ஃபாதர்கிட்ட போயிட்டு, ஃபாதர் நாங்கள் ஏதாவது இங்கே கோயிலுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறோம் சாமி, ஏதாச்சும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்போ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, எல்லாம் இருக்குது, எதுக்குப்பா, ஏதாவது சொல்லுங்க சாமி, நாங்கள் ஏதாவது நாங்கள் கோயிலுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறோம், நீங்கள் சொல்லுங்க. அப்படியா, சரி, என்ன பண்ணுறீங்க, இந்த கோயிலில் இந்த வளாகத்தில் ரெண்டு சிலுவை பெருசாக மர சிலுவை வைக்கணும்னு ஆசைப்படுறேன். வாசல் ரெண்டு பக்கம் நல்ல பெரிய சிலுவை வைக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களால் கூடுமானால் முடிஞ்சா ஒரு ரெண்டு சிலுவை செஞ்சுட்டு வந்து கொடுங்களேன் அப்படின்னு சொல்றார். ஆ, அதுக்கு நான் சாமி இருங்க என்று எல்லாரும் காட்டு ரெண்டு பேரும் காட்டுக்கு போறாங்க. நல்லா இப்போ நேரான மரம், சிலுவை சரி நேரான மரம், நல்லா நல்ல மரமாக தேடி பிடிக்கிறாங்க. நல்லா மரம் தேடி பிடிச்சி வெட்டி என்ன பண்ணுறாங்க, அதை நீட்டு தண்டு குறுக்கு தண்டு அழகா அழகா பண்ணி சிலுவை மாதிரி செஞ்சு என்ன பண்ணுறாங்க, தூக்கிட்டு கோயிலுக்கு வராங்க. ஒருத்தன் என்ன பண்ணுறான், அவனுக்கு சிலுவை ரொம்ப கனக்குது, என்னடா இவ்வளவு வெயிட்டாக இருக்குதே, கொஞ்சம் சிலுவை கொஞ்சம் கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், கொஞ்சம் சிலுவையுடைய அடிப்பாகத்தை கொஞ்சம் கழிச்சு விட்டுறான். இன்னொருத்தவன் என்ன பண்றான், அப்படி செய்யல, அவனுக்கு கஷ்டமா இருந்தா என்ன பண்றான், எப்படியாவது பிடிச்சி இழுத்துனாலும் தர தர தரன்னு இழுத்துன்னு வரான் மாட்டுன்னு. இன்னும் கொஞ்சம் தூரம் போறாங்க, இன்னும் அவனுக்கு கணக்குது சிலுவை. அப்ப என்ன பண்றது, இன்னும் கொஞ்சம் சிலுவையை கழிச்சு விட்டுறான். இப்படியே சிலுவை ஒருத்தவங்க என்ன பண்றது, உயரம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்னொருத்தவன் கஷ்டப்படலாம் மண்ணில் பிடிச்சி தர தரன்னு இழுத்துறாத அவன் கோயிலுக்கு போய் சேரணும்னு அவன் இழுத்துட்டு போறான். போயிட்டே இருக்கிறாங்க. போற வழி நடுவில் பெரிய ஒரு பள்ளம் வருது, பெரிய வாய்க்கா, பெரிய பள்ளம். கடந்து அந்தானே போனாதான் ஊருக்குள்ள போக முடியும். அப்ப என்ன பண்றான், அந்த சிலுவையை வெட்டாம வந்தான் பார்த்தீங்களா, பெரிய சிலுவையை எடுத்துட்டு வந்து பாருங்க. அந்த சிலுவையை அந்த பள்ளத்து குறுக்கு அப்படி போடுறான். போட்டு அந்த சிலுவை நடந்து போய் அந்தான போய் என்ன பண்றான், சிலுவை இழுத்துட்டு அவன் போயிடுறான். இன்னொருத்தன் பார்க்கறான், தன் சிலுவையை போட முயற்சி பண்றான், சிலுவையினுடைய உயரம் குறைஞ்சதால அதை போட முடியல, அவன் அங்கேயே தங்கி விடுகிறான். ஒருவன் தனக்கு வலிக்குது, தனக்கு நோகாம இருக்கணும் என்று தன் வசதிக்காக என்ன பண்ணான், சிலுவையை கழிச்சான். அவன் அந்த கரையை கடக்க முடியவில்லை. ஒருவன் தன் நலனை பார்க்கல, தான் சொம் தனக்கு வலிச்சாலும் பரவாயில்ல, தனக்கு தோல் வலிச்சாலும் பரவாயில்ல, கை வலிச்சாலும் பரவாயில்ல, சிலுவையை கஷ்டப்பட்டு இழுத்துன்னு போனான் அவன். அவன் என்ன பண்ணான், அந்த சிலுவையின் உதவி கொண்டு அந்த கடலை அந்த பள்ளத்தை தாண்டி அந்த போயிட்டான். சகோதர சகோதரிகளே, இதைத்தான் ஏசப்பாங்க சொல்றார், தன்னலம் துறந்து இல்லையா, கடவுளுக்காக கஷ்டப்படுகின்ற சிலுவையை சுமக்கின்ற ஒருவன் ஆண்டவருடைய பாதத்தை அவருடைய ஆசிரியரை பெறுவான்.
வாசகம் இன்னைக்கு தன் நலம் துறந்து தன் சிலுவையை சுமந்துட்டு ஒரு கஷ்டம்தான், கஷ்டப்படுறதா சரி, கஷ்டம்தான், கஷ்டமா தான் இருக்கும், வலிக்கும். என்ன பண்ணும்? அதை விரும்பி நீ சுமந்தால் உனக்கு கிடைக்கின்ற மாபெரும் பேரு இந்த உலகம் என்பதை கடந்து ஆண்டவரை பார்த்து போய் சேருவேன். அப்படி இல்லைன்னா இன்னொரு நபரை போல நம்ம அக்கறை இல்லாம நிற்க வேண்டியதுதான். இன்னொரு பாருங்க பார்ப்போம். அடுத்தது தன் உயிரை காத்துக்கொள்ள அவன் என்ன பண்ணான்? தனக்கு வலிக்கக்கூடாது, சுகமா இருக்கணும், தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். சிலுவையுடைய துண்டை கழிச்சு தூக்கி போட்டான். இன்னைக்கு அவன் அவன் எந்த உசுரை காப்பாற்றும், எந்த உடம்பு நோகக்கூடாதுன்னு அவன் நினைச்சானோ அந்த உடம்பு அங்கே தங்கி போச்சு. தாண்டி வர முடியலையே, தாண்டி வர முடியல. பாருங்க பார்ப்போம், நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இந்த உலகத்துல கடவுளை முதல் பொருளா யாவை ஆண்டவோட ஏசப்பாலாம் சொல்றது, நீங்க கஷ்டப்படுங்கன்னு சொல்லல, நீங்களாம் நீங்களாம் அழிஞ்சு போங்கன்னு சொல்லல, நீங்கள் என்னை பின்பற்றி நீங்க நாசமா போங்கன்னு சொல்லல. இந்த உலக காரியங்களை பொறுத்த மட்டில் என்னை முதல் பொருளா வைங்க, வேற எதுவும் ஏசப்பா சொல்ல. தாய் தந்தை சொத்து சுகம் எல்லாத்தையும் விட, இல்லை உடம்பு பிறந்தான் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாத்தையும் விட என்னை ஒரு படி மேல வச்சு பாருப்பா அதான் சொல்றாரு. நீ காசு பணம் வச்சுக்கான்னு சொல்லல, நீ மகிழ்ச்சியா இரு இருக்க வேணான்னு சொல்லல, நீ துன்பப்படுன்னு சொல்லல. ஞாபகம் வச்சுக்கணும். சில பேர் என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, பிரதர் இதெல்லாம் அப்படி சொல்றீங்களா பிரதர், அப்ப நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படணுமா பிரதர், நொந்து போகணுமா பிரதர், மகிழ்ச்சியா இருக்கக்கூடாதா, செல்வ செல்வ செழிப்பாடக்கூடாதா? எப்பா ஐயா, கடவுள் அப்படி சொல்லலை. அந்த செல்வத்திலே மூழ்கி ஆண்டவரை மறந்துடான்னு சொல்றாரு கடவுள். அந்த செல்வ செருக்கிலே தெய்வத்தை விட்டுறாத அதான் சொல்றாரு. இஸ்ரேல் மக்கள் அப்படிதான் வாழ்ந்தாங்க. கடவுள் நீ இல்லாத போது கடவுள் உனக்கு எல்லாத்தையும் செஞ்சாரு. அனைத்தையும் நீ பெற்றுக்கொண்டு அந்த செல்வத்தில் நீ மிதந்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் தூக்கி போட்டியே, அதான் கடவுள் தப்புன்னு சொல்றாரு. சரிங்களா? அதான் தப்புன்னு சொல்றாரு. இப்ப பாருங்க பார்ப்போம். ஒருவன் இந்த உலகத்தை இஸ்ரேல் மனுஷாங்க, இஸ்ரேல் மக்கள் நினைச்சாங்க, நமக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு, நமக்கு என்ன எல்லாம் கிடைச்சிருச்சு. ஒருவன் இந்த உலகத்தையே தனக்கு ஆதாயமாக்கி கொண்டாலும், அவர் ஒரு ஊர்ல சொத்தான்னு சொல்ல, கடவுள் சொல்ற பாருங்க, இந்த உலகமே உன் ஒருத்தனும் சொந்தம்யா, இந்த உலகத்துக்கே முதலாளி நீதான். அப்படி நீ வாழ்ந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய ஆன்மா, உன்னுடைய நல்ல நல்ல பேரனை இழந்துட்டீங்கன்னா உன் கூட யார் யார் இருப்பா? நீ செத்து போனமா போனா கூட ஐயோ எப்பா இந்த அரக்கன் செத்து ஒழிஞ்சாடா எப்பா அப்படின்னு சொல்லுவான். அப்படிதானே? நீ நல்ல பேர் மக்கள் மத்தியில வாங்கலைன்னா, நல்ல பேரை சம்பாதிக்கலைன்னா, நல்ல வாழ்க்கையை நீ சம்பாதிக்கலைன்னா, நீ செத்து நீ செத்தும் போது கூட ஒருத்தன் கூட கூட இருக்க மாட்டாங்க. சிந்திச்சு பார்க்கணும். இந்த உலகமெல்லாம் சொத்து உனக்கு, சொத்து சுகம் தான் உனக்கு, எவனும் கூட இருக்க மாட்டான்.
நீ செத்து கல்லறை குழிக்கு போனா கூட எப்பா ஒழிஞ்சுதுடா சனியன்னு சொல்லுவான். உண்மைதானே? அதுவே நீ பிச்சைக்காரனை பரையார பராரியாரு நல்ல பேர் வாங்கிட்டு போ, நீ இறந்து போனா கூட உனக்கு உன் கல்லறை குழிக்கு வந்து ஐயோ மகராசம் போயிட்டானே ஐயா இல்லையா சொல்லுவாங்க மாட்டாங்களா? அந்த பேர் வாங்க வேண்டும். அதான் சொல்றார். இந்த உலகமே உனக்குனாலும் உன்னுடைய வாழ்க்கை இழந்து போயிட்டுனா என்ன பலன் அதனால? இன்னொரு வாசனம், இன்னொரு வார்த்தை கேட்க பாருங்க பார்ப்போம். கடவுள் அவர் அவர் செயலுக்கு ஏற்ப அவர் கைமாறு கொடுப்பார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்ம நினைச்சிருப்போம், நம்ம என்ன கடவுள் பார்த்துக்கிட்டா இருக்காரு, ஓ நம்ம செய்யற பாவ கடவுள் பார்த்துட்டா இருக்காரு, மனுஷன் நினைப்பு அப்படி நமக்கு. தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? தெய்வம் நின்று கொள்ளும். அதனால கடவுளை நாம் ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. நம்முடைய ஒவ்வொரு ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மணி துளியும் ஆண்டவன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. என் பிள்ளைங்க என்ன பண்றாங்க, அவரவர் பாருங்க பார்ப்போம், அவரவர் செயலுக்கு ஏற்ப அவர் கைமாறு கொடுப்பார். மானிட மகன் மாட்சியோடு வரும் காலத்துல நீ என்ன செஞ்சியோ அதற்கான பலனை உன் கிடைச்சே தீரும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். நீ எந்த அளவுக்கு பந்தை வீசி அடிக்கிறையோ அந்த வேகத்துல உனக்கு திரும்பி வந்து சேரும் உனக்கு. உண்மைதானே? உண்மையா இல்லையா? வந்து சேரும். அதனால ஒருவரும் தப்பிக்க முடியாது. கடவுள் நம்ம கணக்கு கொடுத்தாக வேண்டும். இன்னைக்கு முதல் வாசகம் நம்ம பார்க்கிறோம். நம்ம இந்த வார்த்தையை அன்று வாழ்ந்த அசீரியாவுடைய தலைநகரம் நினிவே, நினிவே மக்கள் இந்த வார்த்தையை நம்பலன்னு நினைக்கிறேன். நினிவே அந்த நாகும் புத்தகம் ஏன் எழுதப்பட்ட நோக்கம் என்ன தெரியுங்களா? இந்த நாகும் புத்தகம் எழுதப்பட்ட காலகட்டம் கிமு அறுநூத்தி முப்பது அறுநூத்தி இருபது வாக்குல அந்த புத்தகம் எழுதப்பட்டது. கிமு ஏழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. அப்போ அந்த காலகட்டத்துல இன்னொன்னு யோசிக்கணும். இஸ்ரேல் மக்களை திருத்துவதற்கு தண்டிப்பதற்கு அசீரியாவை கடவுள் யாவே ஆண்டவர் என்ன பண்ணார்? ஒரு கோலா பயன்படுத்தினார். அசீரியாவை கொண்டு தன் மக்களை தண்டித்தார், திருத்தினார். அப்ப அசீரியாவும் கடவுளுக்கான ஒரு சொல்றேன் ஒரு வார்த்தை கோல் குச்சி ஒரு கோல் வச்சு அடிக்கிறார் இல்லையா, அந்த குச்சி போல அசீரியா கடவுளின் கரத்தில் இருந்தது. ஆனால் ஒரு காலம் ஒரு ஒரு காலம் வந்தது, அந்த அசீரியா தலைவர் நினிவே, நினிவே நகரம் என்ன பண்ணுச்சான், இஸ்ராயல் மக்களை கொன்று குவித்தது. கடவுள் உன்னை உன்னை தண்டித்து திருத்ததான் அந்த இஸ்ராயல் மக்கள் உன்கிட்ட அடிமையாக கடவுள் ஒப்படைச்சிருக்காரு. ஆனா நீ என்ன பண்ற? கடவுளுடைய மக்களை சிறை சிறை கைதிகளா பிடிச்சு கொண்டு வர மக்களை கொன்று குவித்தான் அசிரிய மன்னன்.
அப்பேற்பட்ட அந்த காலகட்டத்தில் என்ன செய்யறார்? நாகும் அசீரியாவுக்கு எதிராக இறைவாக்கு உரைக்கிறார். நாகும், என் பிள்ளைகளை அடிச்சு ஒழிக்கிறல, நீ நீ அழிவாய், என்ன பண்ணுவ, நீ அழிவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தைகளை நாம் என்ன பண்றோம், நம்ம இங்க நாகூம்ல வாசிக்க பார்க்கிறோம். நம்ம இங்க பாருங்க பார்ப்போம். வெற்றி வெற்றி என முழங்கி நற்செய்தி அறிவிப்பவன் கால்கள் மலைகள் மேல் தென்படுகின்றன. யூதாவே, திருவிழா கொண்டாடு, உன் பொருத்தனை நிறைவேற்று, ஏனெனில் தீயவன் உன் நடுவில் இனி வரமாட்டான், அவன் முற்றிலும் அழிந்து விட்டான். இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும் செய்தியை ஆண்டவர் கொடுக்கிறார். இங்க நீ திருந்து வந்து உன்னை அங்க அமுச்சு வச்சேன் நான், ஆனால் என் பிள்ளையை எவன் அவன் கொடுமைப்படுத்தானோ கொல்றானோ அவனோட மாட்டேன் இல்லையா? என் பிள்ளையை தண்டுக்கு திருத்தி எனக்கு உரிமை உண்டு, உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கான், என்ன பண்ண நீ தண்டி திருத்தி திருப்பி அவன் திருப்பி நான் கூப்பிட்டுக்குவேன். ஆனால் நீ என் இஸ்ரேல் மக்கள் என் பிள்ளையை நீ கொன்று குவிக்கிற பத்தியே அசீரியாவே நினிவே நகரமே உனக்கு அழிவு நிச்சயம் என்று ஆண்டவர் இங்கே நினிவே நகரத்துக்கு தான் பண்றாரு, இங்கே தண்டனையை இங்கே அறிவிக்கிறார். சொல்ற அந்த அந்த வார்த்தைகளை ரொம்ப ரொம்பவும் சொல்றது, அந்த வார்த்தையை கவனிக்கணும் நீங்க. ரத்த கரை படிந்த நகருக்கு ஐயோ கேடு, என் மக்கள் ரத்தத்தை சிந்துற பத்தியா நினிவே நகர நகரத்துல ஐயோ கேடு. அங்கு நிறைந்திருப்பதெல்லாம் பொய்களும் கொள்ளை பொருட்களுமே. இனிமே இது சாட்டைகளின் ஓசை சிங்க அப்படியே சொல்லிட்டு வர பாருங்க. அப்படி இப்படிப்பட்ட அந்த நகரம் அழியும். அருவருப்பானவற்றை உன் மீது எறிவேன், உன்னை இகழ்ச்சியுடன் நடத்த படிக பொருளாக்குவேன். உன்னை நோக்கி வரும் எல்லோரும் பின்னோக்கி பின்வாங்கி நினிவே பாழாய் போனதுன்னு சொல்லுவாங்கடா. பார் நாக்கிரம் பார், நான் என் மக்களை கொன்று குவிக்கிற உன் சுயநலம் இல்லையா சொல்லி எஸ் எஸ் சொன்னார் இல்லையா, தன்னலம் துறக்கணும் முதல்ல. நீ உன் நலனுக்காக என் பிள்ளைகளை நீ கொன்று குவிக்கிற நீ பாருங்க பார்ப்போம். உன்னை நோக்கி வருகிற மக்கள் எல்லோரும் நினிவே பாழாய் போனதுன்னு சொல்லுவார்கள். அதை போல் நினிவேவை நான் ஆக்குவேன். என்ன பண்றாங்க? உன்னை உன்னை தேற்று வர எங்க உனக்கு யாரும் தேற்ற வரமாட்டாங்க என்று கடவுள் நினிவே நகருக்கு அழிவினை அறிவிக்கிறார் இங்க. ஏன் ஏன் தன்னலம் மறந்து உன் சாரி சாரி தன்னலத்தோடு சுயநலத்தோடு இல்லையா, நம் மக்கள் நமக்கு அடிமை என்ற ஆணவ பெருக்கோடு இஸ்ரேல் மக்களை கைதியாக கொண்டு போற அந்த மக்களை நீ கொன்று குவித்தாய். ரத்த சொல்ல ரத்த கரை படிந்த நகரம் உன்னத ஊரெல்லாம் பாரு, உடம்பு துண்டு துண்டா கிடக்குது. சில வாசனை பார்ப்போம், உடம்பெல்லாம் துண்டு துண்டா கிடக்குது.
எல்லாம் என்ன பண்ற நீ? அதை பாரு பாருங்க பார்ப்போம். எங்கும் வெட்டுண்டவர்கள் கூட்டமாக கிடக்கிறார்கள், பிணங்கள் குவிந்து கிடக்கின்றன, செத்தவர்களுக்கு கணக்கே இல்லை. அந்த பிணங்கள் மேல் மனிதர் என்ன பண்றாங்க? இடறி விழுகின்றனர். நினிவே நகரமே, இந்த மாதிரி என் மக்களை கொத்து கொத்தா நீ கொன்று குவிக்கிற பத்தியா? தன்னலம் கொண்டு அகம்பாவம் கொண்டு ஆணவம் கொண்டு நீ திரியிற பத்தியா? நீ உனக்கு அழிவு நிச்சயம். ஆனா சொல்ல வார்த்தை திரும்ப சொல்ற மாதிரி சொல்ல பாருங்க, அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவர் பலனை அனுபவிப்பார். நாம் கடவுளை ஏமாற்ற முடியாது, கடவுளை நம்ம ஏமாற்றவே முடியாது. இன்னைக்கு பதிலுரை பாடல் பாருங்க பார்ப்போம். இணைச்சட்டநூல்ல இருந்து இந்த பல்லவி வருது பாருங்க. கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே. அனைத்தும் கடவுள்தான். கொல்பவரும் நானே, உயிர் அளிப்பவரும் நானே. இந்த உடலை கொல்பவருக்காக அஞ்ச வேண்டாம், ஆன்மாவை கொல்பவருக்கு அஞ்சுங்கள் நற்செய்தி சொல்லுகிறது. சொல்லுதா இல்லையா? சோ நம்ம என்ன பண்ணணும்? அந்த கடவுளுக்கு அஞ்சி, அந்த இறைவனுக்கு அஞ்சி நம்ம வாழ்ந்தால் நமக்கு தீமை ஏதும் நேரிடாது. கடவுள் வருகின்ற காலத்திலே கடவுள் நம்மீது அன்பு கொண்டு நம்மை காத்து வழிநடத்துவார். இல்ல நான் அப்படி இருக்க மாட்டேன், நான் நினிவே மாதிரி தான் இருப்பேன், தன்னலம் கொண்டு தான் இருப்பேன், என் சுயநலத்துக்காக இயேசுனுடைய காரிய கடவுள் காரியமான சிலுவையை நான் கழிச்சு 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 விட்டு தான் வருவேன், அவர் குறைஞ்ச போனா எனக்கு கவலை கிடையாது, நான் வாழ்ந்தா போதும் என்று எவன் ஒருவன் தன் நலம் கொண்டு வாழ்கிறானோ அதற்குரிய பலனை கடவுள் கொடுப்பார். மாறாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்து பார்ப்போம், கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து பார்ப்போம். இந்த உலகம் சொல்லுவானாங்க, ஆண்டவரே எனக்கு ஒப்பற்ற செல்வம், தூய பவுல் சொன்னது போல, சரிங்களா? தன்னுடைய பெருமையெல்லாம் சொல்லிட்டு வருவார். இவ்வளவு பெருமைகளையும் நான் இயேசுவின் பொருட்டு குப்பை என கருதுகிறேன். இயேசுவை பற்றி ஒப்பற்ற அந்த அறிவே எனக்கு, இந்த ஞானமே எனக்கு போதும் யா, இதெல்லாம் எனக்கு குப்பை. அப்புறம் இந்த உலகத்தையே நம்ம சொத்து சுகமா தேவை கிடையாது, ஆண்டவரை அவர் திருப்பாதம் வை போதும் என்று எவன் ஒருவன் ஆண்டவரை பார்த்து சொத்து சேர்த்து வைக்கணும். நட்சத்திரம் சொல்றது இல்லையா, உங்கள் சொத்துக்களை எங்க சேர்த்து வைங்க? விண்ணகத்திலே உங்கள் உங்கள் செல்வத்தை சேர்த்து வைங்க. அங்க பூச்சியோ புழுவோ துருவோ எதுவும் இருக்காது. உங்க சேர்த்து வச்ச சொத்து அங்க பத்திரமா அப்படியே இருக்கும். எனவே நீங்கள் உங்களுடைய செல்வத்தை ஆண்டவரிடத்துல சேர்த்து விண்ணகத்துல சேர்த்து வைங்க நற்செய்தி சொல்லுகிறது. சகோதரர்களே, இன்றைக்கு வருகின்ற இந்த பகுதி சொன்னோம் இல்லையா, ஒரு குட்டி பைபிள்னு சொல்லலாம். அப்படின்ற நாலு வரி மட்டும் ரொம்ப பிடிச்சது எனக்கு. அதான் திரும்ப திரும்ப அதை சொல்றாங்க. திரும்ப ஒரு முறை அதை படிச்சு காட்டணும், நம்ம வந்து நம்ம வந்து நிறைவு செய்யலாம். ஒன்று, இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன் நலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து பின்பற்றி வரட்டும்.
சரிங்களா? தன்னலம் துறங்க. இது சிலுவைதான், ஆண்டவருடைய வழி சிலுவைதான். இடுக்கமான வாயில் வழியே நுழைங்களே ஏசப்பா சொன்னாங்க. ஏசப்பாவுக்கு போகின்ற வார் வழி, ஏசப்பா பாதத்தை அடைகின்ற வழி இடுக்கமான வழிதான். அவரே சொல்றாரு இல்லையா, பஞ்சு மெத்த கிடையாது, கஷ்டப்பட்டு தான் வரணும். உனக்கு விருப்பமா? ஏசப்பாவுடைய கேள்வி, விருப்பமா? அடுத்தது பாருங்க பார்ப்போம். எவன் ஒருவன் தன் உயிரை காத்துக்கொள்ள விரும்புகிறானோ அதை அழிந்து விடு, அவன் அதை இழந்து போயிடுவேன். கடவுள் காப்பாத்துவாரு. என்னுடைய சொத்து அவரு, என் ஆயன் அவரு, என் மீட்பு அவரு, என் கோட்டை அவரு, என் கேடயம் அவர் என்று அவரை எப்போது நீ உரிமை கொண்டாடுகிறாயோ அப்போ உனக்கு உன் உன் உயிர் தங்கி இருக்கு, நீ நல்லா நல்லா வாழ்வ. அது இல்லாமல் என்ன பார்த்துக்கணும், எனக்கெல்லாம் வேணும் என்று நீ உனக்காக நீ ஆசை வாழ்கின்ற பொழுது அந்த வாழ்க்கை நிறைவு பெற்ற வாழ்க்கையா இருக்காது. அடுத்தது, ஒருவன் இந்த உலகமே ஜெயிச்சாலும் தன்னுடைய ஆன்மாவை, தன்னுடைய நல்ல வாழ்க்கை இழந்து போனால் அவனுக்கு ஒரு பலனும் கிடையாது. அதுக்கு அடுத்தது கடைசி இன்னொன்று எனக்கு இல்லையா, அவரவர் செயலுக்கு ஏற்ப ஆண்டவர் கைமாறு கொடுப்பார் இல்லையா? நீ என்ன செய்யறியோ அதன் விலை உனக்கு கிடைக்கும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நீ என்ன விலையை வைக்கிறியோ அதன் பலன் தான் உனக்கு கிடைக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? நல்ல கனிதரும் கெட்ட மரம் இல்லை, கெட்ட கனிதரும் நல்ல மரம் கிடையாது. நீ எந்த விதையை போடுறியோ அதான் விதைஞ்சு வரும், அதான் விளைஞ்சு வரும். விதை ஒன்று போட்டால் சொரம் ஒன்று முளைக்காது, பழமொழி சொல்லுவார். எனவே நீ என்ன செய்யறியோ அதற்கான பலனை ஆண்டவர் கொடுப்பார். எனவே நாம் நன்மைத்தனத்தோடு நன்மை செய்து அன்பு செய்து வாழ்ந்தால் அதை நன்மையை அன்பை நமக்கும் ஆண்டவர் கொடுப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.